அன்னபூரணி அம்மாவின் அடுத்த பரிணாம தெய்வீக திருமண விழா. வெளியூர்களில் இருந்து வந்த பக்தர்கள் அன்னபூரணி அம்மாவிற்கு தெய்வீக சக்தி உள்ளதாக நம்பிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த ராஜாதோப்பு கிராமத்தில் உள்ள அன்னபூரணி அரசு பீடத்தில் இறை தாய் தந்தை அன்னபூரணி அரசம்மா ரோஹித் ஐயா ஆகியோருக்கு தெய்வீக திருமண விழா நடைபெற்றது. இது அரசின் அடுத்த பரிணாம நிகழ்வு என்று அவர்கள் கூறுகின்றனர். அன்னையும் ஐயனுமாகி வழிபட்டு நிற்கும் இறைத்தாய் அன்னபூரணி அரசம்மா, இறை தந்தை அரசுவின் புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்கும் ரோஹித் ஐயா அவர்களும் ஆகிய இரு இறை உணர்வுகளும் திருக்கல்யாண நிகழ்வில் தெய்வீக சங்கமம் பூண்டு அகிலம் காக்கும் பரம்பொருளின் வெளிப்பாடாக ஆதிசக்தியின் அவதாரமாக இந்த பிரபஞ்சத்தில் சக்தி யுகத்திலே வெளிப்படும் திருநாளாக அன்னையின் திருக்கல்யாண நிகழ்வு அற்புதமாக நடைபெற்று இருப்பதாக தெய்வீக திருக்கல்யாணமாக இதை தெரிவித்துள்ளனர். இந்த தெய்வீக திருமண விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் அம்மாவின் அன்பு குழந்தைகள் பக்தர்கள் வந்து தெய்வீக திருமணத்தை கண்டுகளித்து அன்னபூரணி அரசு அம்மாவின் ஆசி பெற்றனர். தெய்வீக திருமண விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெய்வீக திருமணம் குறித்து பக்தர் ஒருவர் கூறுகையில், அன்னபூரணி அரசு அம்மாவை கடந்த 3 ஆண்டுகளாக வந்து தரிசித்து வருவதாகவும், தனக்கு அவரை தரிசிப்பதற்கு முன்பாக கடன் பிரச்சினை மற்றும் உடல் ரீதியான நோய்கள் இருந்ததாகவும், அவரிடம் ஆசி பெற்ற பின்னர் கடன் பிரச்சினைகள் தீர்ந்தது, உடல் ஆரோக்கியம் அடைந்தது மற்றும் அனைத்தும் நல்லவையாக நடந்தது என்று கூறினார். தான் செல்லும் இடங்களில் எல்லாம் அவரது சக்தியானது என்னை காத்து வருகிறது. மேலும் அன்னபூரணி அம்மாவுக்கு தெய்வீக சக்திகள் உள்ளதாகவும் அவர் மீது பலரும் பல விமர்சனங்களை வைக்கின்றனர். இருந்தாலும் அன்னபூரணி அம்மா தெய்வீக சக்தி உடையவர்தான் என்று ஆணித்தனமாக தான் நம்புவதாகவும் பக்தர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வந்து ரவி, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறேன். அம்மாவோட திருக்கல்யாணத்தை கண்குளிர பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். இது நீங்கள் உங்களோட பார்வையிலேருந்து இது சாதாரண கல்யாணம், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இது திருக்கல்யாணம். இதில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நம்மளுக்குள்ள நிறைய சேஞ்சஸ்லாம் வந்து அம்மா பண்ணியிருக்கிறாங்க. எங்களை நிறைய உருமாற்றியிருக்கிறாங்க. அம்மாவை கடந்த 7 வருஷமாக நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையிலையும் சரி, ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி, உலக வாழ்க்கையிலையும் சரி என்னை சிறப்பாக வச்சுருக்கிறாங்க. சகல சௌபாக்கியங்களும் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிறோம். இதுதான் சொல்லணும் நான். வேறு என்ன கேள்வி இருக்குங்களா? ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக தான் அறிமுகமானாங்க. அதுவும் ஆரம்ப காலத்தில் வந்துட்டு நாங்கள் தீட்சை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு முறையை வச்சுருந்தாங்க. அது வந்து ஃபோன் மூலியமாக தான் நாங்கள் தீட்சை வாங்கினோம். இந்த தீட்சை ஃபோன் மூலியமாக வாங்கினும் போதே எங்களுக்கு வந்து நாங்கள் தேடின ஆன்மீகம் வந்துட்டு எத்தனையோ, நான் ஒரு 25 வயசுலேருந்து ஆன்மீக தேடலில் இருக்கிறேன். அதெல்லாம் இல்லாத ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எங்களுக்குள்ளே கொடுத்தாங்க. முதல்ல வந்து எண்ணமற்ற நிலை, அப்புறம் மனம் கடந்த நிலை, அப்புறம் சக்கர சுழற்சி, அப்புறம் இந்த குண்டலினி சக்கரங்கள் எழுச்சி, அமிர்தம் சுழற்றல், இதெல்லாத்தையும் அனுபவித்தோம். ஸோ இதனால் வந்துட்டு அம்மா தான் பரிபூர்ணமான தெய்வீக நிலையில் இருக்கிறாங்கன்ட்டு நாங்கள் ஏற்றுக்கிட்டு அம்மாக்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சோம். அம்மா நேரடியாக வந்து பார்த்தோம். அதுக்கு பிறகு வாழ்க்கையிலையும் சிறப்பான பல மாற்றங்கள், பொருளாதார மாற்றம், குடும்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. அதனால் அம்மாவை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அம்மா திருப்பாதிலே சரணாகதியாக இருக்கிறோம்.
நான் மேல்வாலை ஊராட்சி மன்ற தலைவர் கணவர் பேசுகிறேன். இந்த ராஜாத்தோப்பு ஆலயத்துக்கு நான் 3 வருஷமாக வந்துருக்கேன். நான் வரும்போது நல்லா எனக்கு நிறைய பிரச்சனை இருந்து தொடர்ந்து வந்துருக்கேன். எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாச்சு. அம்மாவுடைய இந்த ஆலயத்துக்கு நான் வரும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி இந்த கல்யாணத்தில் நான் கலந்து.